ஃபஸ்ட் டைம் டைரக்டரோட படம், ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூசரோட படம் வந்து நல்லா ஆசீர்வதிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஏய், ஃபர்ஸ்ட் டைம்டா மொட்டை ஓட்டுனடா. டேய் வெண்ண.
பட் இது எங்கள் டீம், எங்கள் டீமை பற்றி எல்லாருமே பேர் எடுத்து ஒவ்வொருத்தராக பேசியாச்சு. எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உழைச்சிருக்கோம். It's a ஒரு ஸ்டோரி வந்து நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நிஜமான சம்பவங்களை பேஸ் பண்ணி, லூஸாக பேஸ் பண்ணின ஒரு ஸ்டோரி தான்.
ம் கேன்டா?
பட் எல்லாருமே ரிலேட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது இதில்.
ஒழுங்கா எடு.
ஒரு குடும்பத்தோடைய கதை இருக்குது, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது, தேவையான அளவுக்கு சஸ்பென்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது.
என்னடா இப்படி பிடிக்கிற?
வாசன் வந்து பைக்லேயே நல்லா சூப்பராக ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு பைக் ஓட்டுறது வந்து ஒரு புதிய விஷயமே கிடையாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா எலமெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ, என்டர்டெயின்மெண்ட்டுக்கான என்னென்ன தேவையோ எல்லா எலமெண்ட்ஸும் அழகான அளவான ஒரு நல்ல ஒரு இதில் கொடுத்து ஒரு நல்ல படம் நாங்கள் தயாரித்து உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
ஜூம் அவ்வளோதானா?
எங்கள் டீம் ப்ரெசென்ட் பண்ணுறோம்.
வீட்டில்
ஸோ நல்லா அதை வந்து தியேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆனஸ்டான ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
பின்னாடி
வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி.
பின்னாடி அந்த ஃபோட்டோ எடுக்கிறேன், அதை ஃபோக்கஸ் பண்ணி போடுறேன்னா நீ எடுக்க போகிறேன்.
உங்கள் கூட எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண முடிஞ்சதில் ரொம்ப நன்றி. ப்ரொடியூசர் சார், வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஒரு இந்த துறைக்கு இறங்குறீங்க.
புரியல. பின்னாடி வீடியோ போகிறேன்.
இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுங்கள். அஸ்வின், we've been friends, ரொம்ப நல்லா we've been friends.
இதையும் பண்ணணும்.
Lovely songs எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பெட்டரான சாங்ஸு நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஃபோக்கஸ் கம்மி.
I have to talk about Vasan.
ஒரு நிமிஷம் பார்க்க சொல்றியா?
அவர் வந்து இங்கே மேடையில் பேசும்போது எவ்வளோ பணிவாக ரொம்ப கூச்சமாக பேசினாரோ அதே மாதிரி தான் அவர் வந்து பர்சனாலிட்டியே அதுதான்.
புரியல. என்னடா,
என்னதான் யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் பெரிய ஸ்டாராக இருந்தாலுமே he is the sweetest, the most grounded person I've met.
எல்லாத்துக்கும் எடுக்கணுமா?
ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பார். I feel like அவருக்கு நல்ல பெரிய ஃப்யூச்சர் இருக்குது இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். அப்படியே இருங்க, மாறாதீங்க. Please be the same person. All the very best. நல்லா பண்ணியிருக்கீங்க. ஒரு ஃபஸ்ட் டைம் ஆக்டர் மாதிரி தெரியவே இல்லை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. All the very best to you. Karuna sir, உங்கள் பேர் தான் மாறிக்கிட்டே இருக்குது, ஆனால் உங்கள் ஐடென்டிட்டி அதே தான். But lovely working with you. உங்கள் கூட நீங்களும் நானும் நிறைய பேசி சண்டை போட்டு சமரசமாகி நல்லா ஹாப்பியாக சிரித்து எல்லா இமோஷன்ஸுமே உங்களுக்கும் எங்களுக்கும் நடந்திருக்கு. So it was very entertaining to work with you. First time டைரக்டருங்கிற அந்த இது ஒரு ஷார்ட்டில் கூட தெரியல. Very lovely working with you. உங்களுக்கும் all the very best. And Kushi.